ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் முட்டையை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே வந்து பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேனை வந்து சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனே ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே கறி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற முட்டையை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மசாலா முட்டையோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்திங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான சைடிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.